இந்த திக்கிரை தினசரி 3 முறை ஓதினால் 4 பிரச்சனைகள் வராது. 1. வறுமை வராது. 2. கபரில் கேள்வி கணக்கு கடுமையாக இருக்காது. 3. குடும்பத்தில் பிரச்சனை வராது. 4. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுவான். இவ்வளவு நன்மையுள்ள சிறப்புக்குரிய திகீர் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம், லா இலாஹா இல்லல்லாஹுல் மலீகுல் ஹக்குல் முபீன். இந்த திகிரை ஒரு நாளைக்கு 3 முறை ஓதி வந்தால் 4 பிரச்சனையும் வராது. யா அல்லாஹ், நம்ம எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எந்தவித பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை தருவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்றும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டும் கபரின் வேதனை விட்டும் காப்பாற்றுவாயாக. இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நாம் எல்லாவற்றிலும் சிறப்போடும் நலமோடும் வாழ அருள் புரிவாயாக. நோயற்ற நீண்ட ஆயுளை அளிப்பாயாக. துன்பம், கவலை, கடன் அனைத்தையும் நீக்குவாயாக. எல்லாவற்றை தேவைகளையும் நீ உடனிருந்து உடனடியாக நம் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன்.